ஓம் ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, உனக்காக நல்ல செய்தி ஒன்று உன் அப்பன் முருகன் கொண்டு வந்திருக்கின்றேன். என்னை கண்டதும் நீ ஒருபொழுதும் என்னை தள்ளிவிட்டு விடாதே. உனக்காக முருகன் காத்து கொண்டு ஒரு விஷயத்தை சொல்ல நினைக்கும் இந்த நேரம் என் குழந்தை அதை நீ பெறாமல் சென்றுவிட முடியாது. ஏனென்றால் நான் நினைத்ததை உன் வாழ்க்கை நடத்தி முடிக்க வந்திருக்கின்ற இந்த நேரம் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை அத்தனையும் என் குழந்தை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒரு விஷயத்திற்கு அப்பா இன்று நிச்சயமாக நல்ல முடிவு தரப்போகின்றார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நாமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ளும் வரை தெய்வம் நம்மை விட்டு ஒருபொழுதும் விலகாது என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் தினம் தினம் இந்த முருகன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் என்றால் நிச்சயமாக அதற்கான முழுமையான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் நடக்கிறது, உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கிறது என்பது எல்லாமும் எப்பொழுதும் உனக்குரிய புரிதலில் இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் காலம் மட்டும் உனக்காக நான் எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று சரியாக சொல்லி தந்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அதுபோல உனக்கென நான் சொல்லித் தருகின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு நிலையில் நீ ஆசைப்படுவது எல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை மறக்காதே. இது இந்த அப்பன் கந்தனின் வேண்டுகோள். உன்னை தொடர்ந்து உன் அப்பன் முருகன் தொடர்ந்து கொண்டிருக்கின்றார். இனியும் நான் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனியும் நான் உன்னை எந்த இடத்திலும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் துணை இருக்கும் ஒரு இல்லத்தில் எப்பொழுதுமே உன்னை சுற்றி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். உன்னை சுற்றி பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். உன்னை சுற்றி பல சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். இதையெல்லாம் தாண்டி நீ உனக்கான நேரத்தையும் உனக்கான தருணத்தையும் வகுத்து கொண்டிருக்கின்றாய். அதுதான் தெய்வம் உனக்கு தருகின்ற ஆசீர்வாதம். உன் அப்பன் முருகன் உனக்கு தருகின்ற நம்பிக்கை. உனக்கு இந்த வாழ்க்கை என்றால் என்னவென்று உன் அப்பன் முருகன் எடுத்துச் சொல்கிறார் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்காகவா ஒன்றையும் தந்து கொண்டிருக்கும் பொழுது இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் என் குழந்தை நீ கொஞ்சம் கவனமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இதை எதையும் தவிர்த்து விட்டு வருத்தம் கொண்டு நிற்கக்கூடாதல்லவா? நமக்கு இந்த காலம் எதை தருகிறதோ, இந்த வாழ்க்கை நமக்கு எதை சொல்கிறதோ அதை நாம் நம்முடையதாக நிச்சயமாக மாற்றிவிட வேண்டும். எந்த இடத்திலும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நாம் தவிர்க்க கூடாது. அதே நேரம் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை மற்றவர்களுக்கு பெற்று கொடுக்கவும் கூடாது. ஏன் தெரியுமா? சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுது உன்னிடத்திலிருந்து உனக்கான விஷயங்களை பறிக்க முடியும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள்.
சுற்றி இருப்பவர்கள் எப்பொழுது உன்னிடத்திலிருந்து எதை பற்றி எதை பறிக்க வேண்டும், பறிக்க முடியும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். நீயும் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொண்டாயானால், நீயும் அதற்கு தகுந்தாற் போல இருந்து கொண்டாயானால் அது இன்னமுமே அவர்களுக்கு அதிகப்படியாக உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்ததற்கு சமம். என் அன்பு குழந்தையே, உன்னை எந்த நிலையிலும் இவர்கள் வேதனைப்படுத்தி கொண்டு தான் இருப்பார்கள். இந்த சூழ்நிலையிலும் உனக்கு வேதனைகள் தந்து கொண்டு தான் இருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அப்பன் முருகன் உனக்கான நல்ல செய்தியோடு உன்னை தேடி வருகின்ற காலங்கள் இப்பொழுது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் நீ என் வார்த்தைகளை கேட்டு நான் சொல்வது போல் உன்னுடைய வாழ்க்கையிலும் பல விஷயங்களை நடத்த தொடங்கி இருக்கின்றாய். உனக்காக ஒன்றொன்றும் நீ பார்த்து கொள்ள தொடங்கி இருக்கின்றாய். உன்னை சுற்றி உன் அப்பன் முருகன் வருகின்ற நேரங்கள் உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை எதையும் தாண்டி இதை எதையும் நினைத்து என் குழந்தை எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உனக்காக எப்பொழுதும் உன் அப்பா உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக மீட்டெடுக்கும் என்பதனை வந்துவிடக்கூடாது. உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கை வழிநடத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையுமே தெளிவில்லாமல் நாம் எண்ணிக்கொண்டு, தெளிவில்லாமல் நாம் யோசித்து கொண்டு மனம் பதறக்கூடாது. நடக்கும் நல்லது உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்தும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை எப்பொழுதுமே மேன்மைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எந்த இடத்தில் நான் கை கொடுத்து உதவுகிறேன் என்பதனை சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன் அப்பன் முருகன் எப்பொழுது எல்லாம் உடனிருந்து உனக்கு நல் வார்த்தைகளை சொல்கின்றேனோ என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் உனக்குள் வேதனைகளும் சோதனைகளோ வருகிறது, அந்த இடத்தில் உனக்கு நான் தோள் கட்டி கொடுக்கின்றேன், எல்லாம் சரியாகிவிடும், இது எல்லாமும் கடந்து போகும், நான் இருக்கிறேன் என்று உன்னை தேடி தேடி வந்து நல் வார்த்தைகளை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ நினைக்கலாம், அப்பாவிற்கு வேறு வேலை இல்லையா, இவர் எப்பொழுதும் நம்மை தேடித்தானே வந்து கொண்டிருக்கின்றார். நீ நினைக்கலாம், அது உண்மைதான், நான் இல்லை என்று சொல்லவில்லையே. நான் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரும். அப்பொழுது பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் பொழுது இதை எல்லாமும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக உன் அப்பா எப்பொழுதும் உன் முன்னால் வருவதற்கு மிக முக்கியமான காரணமே என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற குழப்பங்கள் தீர வேண்டும். என் குழந்தைக்கு இந்த நேரம் சுற்றி வந்து தேவையற்ற விஷயங்களை மனதிற்குள் புகுத்துகின்ற இந்த மனிதர்களின் எண்ணங்கள் ஈடேறக்கூடாது. என் குழந்தைக்கு என்று நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என் குழந்தையினுடைய மனதில் நின்று என் குழந்தையினுடைய தேவையற்ற குழப்பங்களை தீர்க்க வேண்டும்.
என் வார்த்தைகளை கேட்கின்ற இந்த நிமிடங்களாவது நீ உன்னை அவமதித்து விடக்கூடாது என்பதற்காகவும் உன் அப்பன் முருகன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் எந்த குழந்தையும் தேடிச் செல்லவில்லை, ஆனால் உன்னை தேடி நான் அடிக்கடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்றால் இதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான சூழ்நிலையை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னை மட்டுமே நான் தேடி தேடி வருவதற்கு என்ன விஷயம் இருக்க முடியும் என்பதனை நீ சற்று சிந்திக்க வேண்டும். நீ என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்ற குழந்தை அல்லவா? நீ இந்த அப்பாவின் அன்பை நிறைவாக பெற்ற குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது நிச்சயமாக நான் உன்னை தேடி வந்து கொண்டிருப்பதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை தொடர்ந்து வருவதை நிச்சயமாக தடுக்க முடியாது. இந்த அப்பனினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறக்காதே. நான் இருந்து உனக்கு சொல்லித்தரும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை மறக்காதே. மனம் தவறி நாம் சென்று விடுவோம், வழி தடுமாறி நாம் சென்று விடுவோம் என்று சொல்லி ஒரு கூட்டமே உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீ சரியான பாதையில் பயணிப்பதோடு மட்டுமல்லாமல் சரியான விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது என்னவென்று நீயாகவே முடிவுக்கு கொண்டு வர தொடங்கிவிட்டாய். அந்த அளவிற்கு உனக்குள் பல திறமைகள் பல தொடங்கிவிட்டது. அந்த அளவிற்கு உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்கள் என்னவென்று உணர ஆரம்பித்து விட்டது. எல்லாம் சரியாகும்படி, எல்லா விஷயங்களும் தெளிவாகும்படி உனக்கு ஒவ்வொன்றிலும் நீ ஏற்றுக்கொள்ளும் புரிதல்கள் உனக்காக கிடைக்க தொடங்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நான் உனக்கு தரும் நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்தால் அது போதும். எதையுமே நாம் யோசித்து கொண்டு இந்த வாழ்க்கை நாம் நிம்மதியை தொலைப்பதற்கல்ல. இனிமேல் நாம் யோசிக்கின்ற உங்கள் ஒவ்வொன்றும் நம்முடைய நிம்மதியை நமக்கு மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதை மறக்காதே. நீ இழந்ததையெல்லாம் உனக்கு திருப்பித் தர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளும் என் குழந்தை தொலைத்தது எல்லாம் இனிமேல் எண்ணி கலங்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்கள் இனி உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும். உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனிமேல் நிச்சயமாக உன்னை ஆனந்தப்படுத்தும். எந்த இடத்திலும் நாம் எதையும் தொலைத்து விட்டோம் என்று எண்ணி பதறாமல் அப்பா சொன்னது போல உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நல்ல செய்திகளை எல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொண்டாய். போதும். முழுமையான மனநிறைவோடு இதையெல்லாம் என் குழந்தை நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். நான் இருக்கும் காலம் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் நேரம் உனக்கு நம்பிக்கையும் பிறக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்து கொள்வாய். அப்பன் முருகன் உன் முன்னால் வருவதை உனக்கு நல்ல செய்தி தானே. உன் முன்னால் வந்து நிற்பதை உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்ட செய்தி அல்லவா? இனிமேல் என் குழந்தை எதற்குமே இந்த அப்பாவின் வார்த்தைகளை மீறி நீ சென்று விடாதே. எந்த இடத்திலும் அப்பாவின் வார்த்தைகளை தாண்டி நீ சென்று விடாதே.
உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்று நான் கொடுக்கின்ற வாக்குறுதி இந்த வாழ்க்கையை நீ பட்டா பல அவமானங்களுக்கு உனக்கு பதிலை கொடுக்கும். இந்த வாழ்க்கை நீ அனுபவித்த பல துன்பங்களுக்கு உனக்கு தீர்வை கொடுக்கும். அந்த நேரம் இருக்கும்பொழுது நீ செய்ய வேண்டியதை செய்துவிடு. ஏனென்றால் எந்த நிமிடத்திலும் எதுவும் இல்லாமல் போகலாம் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே நீயாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காகவும் உன் மீது நீ சாயம் பூசிக்கொள்ளாதே. உன்னால் சுதந்திரமாக மழையில் கூட நனைய முடியாது. இந்த சாயம் அந்த இடத்தில் வெளுத்துவிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக உன் அப்பன் முருகன் எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். எதற்கும் கலங்காதே. உன் அப்பன் முருகன் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மனதில் வைத்து கொண்டால் நிச்சயமாக நீ எடுக்கும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியாகத்தான் நிறைவேறும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி. நன்றி, வணக்கம்.